நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் வணக்கம். ஊடக நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் உயிருக்கு நிகரான தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். யமன் கட்டளை, இது இறைவன் கட்டளை. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா அன்பு டான்ஸ் மூமெண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே கமல் சார் ஞாபகம் வந்தார். அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருந்தீங்க க அன்பு. நிச்சயமாக பெருசாக வருவீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் அப்பா உங்கள் கூடவே இருக்கார், நாங்கள்லாம் உங்கள் கூட இருக்கோம். மிக அற்புதமான டான்ஸ் மூமெண்ட்டு, மிக அற்புதமாக அழகு. ஒரு தமிழ் ஹீரோ, அதான் பிரச்சனை இங்கே நம்ம நாட்டில். தமிழனாக இருக்கக்கூடாது, என்னமோ தெரில, அது என்னமோ தெரில, தமிழ்நாட்டில் தமிழனாக இருக்கக்கூடாது. ஓகே, அதை மீறி அன்பு வந்து மிகப்பெரிய டாப் ஹீரோவாக வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இயக்குனர் மிக அற்புதமான அற்புதமாக இயக்கியிருக்காரு, மிக அற்புதமாக பண்ணியிருக்காரு, ஒவ்வொருலையும் செதுக்கியிருக்கார். பாடெல்லாம் மிக அற்புதமான வரிகள். முன்னாடிலாம் காசே தான் கடவுளடா அப்படின்னு ஒரு பாட்டு வரும், ஜெமினி கணேசன் படம், சக்கரம்னு அந்த படம் பேர். இந்த படம் காசு இருந்தால் தாங்கிறது, அதாவது இதை விட மேலே யாரும் சொல்ல முடியாது. இந்த எல்லாரும் முணுமுணுப்பாங்க பாருங்க இந்த பாட்டை. இந்த மாதிரி ஒரு அதிகமாக அற்புதமாக மியூசிக் டைரக்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துக்கலாம். ஏன்னா உண்மையில் ரொம்ப பண்ணியிருக்காரு. அப்புறம் தயாரிப்பாளர் வந்து ஸ்கூல் காலேஜ்லாம் வச்சு நடத்துகிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பொண்ணுக்காக படம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. மக்களுக்காக எடுத்திருக்காரு. ஆனால் அந்த பொண்ணை கூப்பிட்டு வராமல் போயிட்டீங்களே தான் எங்களுக்கு வருத்தம். அந்த பொண்ணுக்கு எங்கள் வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. ஸ்கூல் இருந்தாலும் ஒரு நாள் லீவ் போடலாம் சார், நாங்கள் ஸ்கூலுக்கு படிக்கவே இல்லையே, இல்லை ஒரு நாள் லீவ் போடலாமே இருக்காங்க. அப்புறம் வந்து அந்த கலைப்புலி சேகர் அண்ணன், உண்மையிலே வந்து எந்த இதாக இருந்தாலும் அவருக்கு நிறைய வேலை இருக்குது தான். அவர் அப்போ வந்து சொல்லிட்டு இருக்காரு, வேலை இருக்குது வேலை இருக்குது வேறு மீட்டிங், அவங்க அவர் தலைவராக இருக்கார் மீட்டிங்கு, அதே மீறி உட்காந்துருக்கா. அண்ணே சீக்கிரம் முடிச்சுக்கிறேண்ணே, அண்ணன் வந்து நல்லா இருக்கணும், நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுங்கள். அப்புறம் குணா சார், அவர் என் நண்பர், இயக்குநர்களை ரொம்ப எல்லோரும் பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் ஹீரோயினும் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ஏதோ பார்த்த முகமாக இருக்குது, பழைய ஒன்று ஆர்டிஸ்ட்டு, நல்லா ஃபேமஸ் ஆர்டிஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குது உங்களை பார்க்கும்போது. அந்த மாதிரி நீங்கள் வரணும், ஏன்னா நீங்கள் ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுவீங்கன்னு சொன்னார் அவர். ரொம்ப வாழ் பண்ணுவீங்களாமே சொன்னாங்க. அப்புறம் கார்த்திக் ராஜா கேமராமேன் சார், நாங்கள் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப நல்ல மனிதர் அவர். சந்தோஷண்ணே, நீங்கள் வந்ததுக்கே மகிழ்ச்சி. வெக்கப்படுவார் ரொம்ப, ஆனால் மேலே வாங்கண்ணே.
ரொம்ப வைக்கப்படுறாரு. அப்புறம் அர்ஜுன் இந்த உடம்பை வச்சு இந்த டான்ஸ் அடிச்சு ஆடிருக்காரு. ரொம்ப இது. ஆனால் உடற்பயிற்சி பண்ணுங்க, இதே ஸ்பீடாக இருக்கலாம். கொட்டாச்சி ஒரு நல்ல மாமனிதர் கொட்டாச்சிலாம். அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கம் சொல்லிட்டு, பாடல் ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காரு நம்ம சினேகன் சார். சினேகன் சார் பாடல் ரொம்ப அற்புதம், எல்லா பாட்டுமே அற்புதம். டான்ஸ் மாஸ்டர் மிக அற்புதம், கேமராமேன் அற்புதம், எடிட்டிங் அற்புதம். டோட்டலாக யமன் கட்டளை, இறைவன் கட்டளை இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பத்திரிகை நீங்கள் தான் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா மயில்சாமியை நானும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அப்படின்னு நினைக்கிறேன். நான் குன்றத்தூரில் இருந்தேன் அப்போ. எண்பத்தி மூணு எழுபத்தெட்டு எண்பத்தி சம்திங் எனக்கு ஞாபகம் இல்லை. அங்கே குன்றத்தூர் வருவார் எங்கள் வீட்டுக்கு. அவ்வளோ நல்ல மனிதர். நான் என் படம் நடி நான் படம் டைரக்ட் பண்ணும்போது அவரே கேட்டார், நான் வந்து நடிக்கிறேன்னு சொன்னார். வெ வெகு வேகமாக அந்த படத்தை நடித்து கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளை விட்டு போயிட்டார். ஏன் போனால் தெரியல, இறைவன் சீக்கிரம் கூப்பிட்டார், நல்லவங்களாம் சீக்கிரம் கூப்பிட்டுவார். எல்லாம் நல்லா விஜயகாந்த் சார் சீக்கிரம் போயிட்டார் மாதிரி போயிட்டார். அதுக்காக நாங்கள் நல்லா இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. அவன் நான் இரநூறு வயசு வரைக்கும் இருப்பேன். என்னடா அது இவர் மட்டும் எழுபத்தி மூணில் எப்படியே இருக்கார் அப்படின்னு நினச்சிக்க போறீங்க. அதனால் நான் சித்தர் வழிபாட்டில் இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் சொன்னேன். ஏதோ ஒரு சைடில் குரல் வருது, பரவாயில்ல இருக்கிறது என்னன்னு தெரில. ஓகே, இந்த படம் மிக மிகப்பெரிய வெற்றி அடைய நான் நான் வணங்கும் எனது சித்தர் பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகி இந்த வெற்றி விழாவுக்கும் நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து படம் எடுக்கிறீங்க சார், இன்னும் தொடர்ந்து படம் எடுக்கிறீங்க. உங்கள் பொண்ணுக்காக மட்டும் இல்லாமல் மக்களுக்காக எடுங்க. ஏன்னா மக்களுக்கு நிறைய இப்போ தேவை இருக்குது. இப்போ இன்றைக்கி எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு அம்மா வெட்டுறான், பொண்டாட்டியை வெட்டுறான், எல்லாரையும் வெட்டுறான். தண்ணி அடிச்சிட்டான்னா ரோட்டில் போகிற யாரையும் விடுறதில்ல, கழுத்தை அறுத்துறான். கழுத்தை அறுத்துட்டு ஒருத்தன் மசாலா மாதிரி குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கான் பாடியை. கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ், அது வேறு விஷயம், கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. ஆனால் என்னன்னா போதை, அந்த போதை இல்லாமல் இருக்கணும். எங்கே என்னங்கிறக்காக நம்மெல்லாம் படம் எடுப்போம். நான்லாம் இப்போ மூணாவது படம் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணி அடிக்கிறவன் சீன் வைக்கவே மாட்டேன், செத்து போனால் கூட பரவாயில்ல, வைக்க மாட்டேன். ஒரு படம் நடித்தேன், இப்போ போய் கமிஷனர் நடித்தேன். கடைசியாக ஒரு சீனை குடிச்சிட்டு ஒரு சின்ன பொண்ணை ரேப் பண்ணுமா. நான் சொன்ன ஒரே வார்த்தை, என்ன செலவு பண்ணீங்களோ நான் தந்துடுறேன், எனக்கு இந்த வே சீனை வேணான்ட்டு வந்துட்டேன். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தவனா, அவர் என்னென்ன பண்ணணும்னு சொன்னார், எப்படி இருக்கணும்னு நினச்சார். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் டீ சாப்பிடல, வெத்தலை பாக்கல, தண்ணி அடிக்கல, எந்த பழக்கமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அது ஒழுக்கம். இந்த சினிமாவில் நிலச்சி நிற்கணும்னா ரொம்ப தேவை ஒழுக்கம். அப்புறம் வந்து சாப்பாடு, உடற்பயிற்சி, எல்லாருக்கிட்டும் அன்பாக பேசணும், அவ்வளோதான். இது மட்டும்தான் உலகத்தில், வேறு எதுவுமே கிடையாது. இன்று இருப்பவர் நாளை இல்லை, நாளை இருப்பவர் இன்னொன்று நாள் இல்லை. அதான் உண்மையான விஷயம். இருக்க வரைக்கும் நல்லதே செய்வோம், நல்லதே கேட்போம், நல்லபடியாக நடப்போங்கிறத சொல்லிக்கிட்டு யமன் கட்டளை சுரேஷ் சார் இந்த வாரம் அங்கே உட்காந்துருக்காரு, ஒரு இயக்குனர். அவர் வந்து நிறையா ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு மக்களுக்கு நிறையா நல்லது பண்ணுறாரு. எழுந்துங்க சார், உங்களுக்கு தான் சார். ஆ என்ன பேர் சொல்லிட்டேன்? ராஜேஷ், சாரி சுரேஷ்னா ராஜேஷ். ஓ ராஜேஷ் சார், ராஜேஷ் சார். இப்போ தான் ஒரு எட்டாயிரம் பேரை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணார். மக்களுக்கு தேவையான மண்ணும் மரபும் அப்படின்னு பண்ணார். ரொம்ப சந்தோஷம். எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த விழா சீக்கிரம் முடியணும், ஏன்னா எல்லாருக்கும் வேலை இருக்குது. அதனால் அந்த படம் மீண்டும் பத்திரிகையாளர் உங்ககிட்ட தான், நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு அன்பை ஒரு மிகப்பெரிய இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மயில்சாமி சார்பாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நிச்சயமாக அந்த படத்தை நிறையா வெற்றி படமாக நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு அம்மாவும் அப்பாவும் மதிங்க. உலகத்தில் அம்மா அப்பாவுக்கு மிஞ்சி தெய்வமே கிடையாது. தாய் தான் பெண் இனம் மிகப்பெரிய உயர்ந்த இனம் எண்ணம். அந்த பெண் இல்லாமல் யாருமே கிடையாது. அந்த பெண்களை மதிங்க. என்னென்னமோ சொல்கிறாங்க ரோட்டில் அப்படி இப்படி சொல்லி போடுறாங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு நம்மளே சொல்லி வளர்ப்போம். பெண் வந்து தாய்க்கு சமானம் அப்படிங்கிறத நம்மளே சொல்லி வளர்ப்போம். தந்தை வானம், பூமாதேவி தாயினா தந்தை வானம். வானம் இல்லாமல் பூமி இல்லை, பூமி இல்லாமல் வானம் இல்லை. அந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் உலகம் நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு பேரையும் மதிக்கணும். அதுக்கப்புறம் குரு. எல்லாத்துக்கும் மேலே இந்தியனாக பிறக்கிறதுக்கு ரொம்ப கொடுப்பினை வேணும். நம்ம எல்லா நாட்டையும் பார்க்குறோம், எல்லா நாட்டுக்கும் போகிறோம். இந்தியன் மாதிரி ஒரு சிறப்பான வாழ்க்கை யாருக்கும் இருக்காது. சில பேர் அப்படி இப்படி இருக்கலாம். அதே தமிழன் இன்னைக்கு இத்தனை சித்தர்கள் வந்து நம்ம தமிழன் தமிழில் வந்து மருத்துவமாக இருக்கட்டும், மொழிகளாக இருக்கட்டும். இன்னைக்கு இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னார், ஐயாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இரும்புலாம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு. அதுக்கு முன்னாடியே பறக்கிற குதிரை கண்டுபிடிச்சாங்க. கூடு விட்டு கா கூடு பாயிருது. சித்தர்கள் காட்டில் சிங்கத்தை மு புலியெல்லாம் அப்படியே நிற்க வைக்கிறது, கடிக்காது, அப்படி நோக்கு வருமோ. இந்த மாதிரி பல கலைகள் கண்டுபிடிச்ச நம்ம தமிழ் சித்தர்கள் அந்த நாட்டில் பிறந்திருக்கிறது ரொம்ப புண்ணியம், ரொம்ப சந்தோஷம். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.